உங்களோடு இருக்கிறவர்கள் உங்களை குறித்து சாட்சி சொல்ல முடியுமா? உங்களோடு வேலை பார்க்கிறவர்கள், உங்கள் குடும்பத்தார், உங்களுடைய ஊழியக்காரன், உங்களுடைய போதகர், உங்களுக்கு அறிமுகமானவர்கள், உங்களுடைய நண்பர்கள் உங்களை பார்த்து நல்ல சாட்சி சொல்ல முடியுமா? ஆண்டுடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கும் எனக்கும் நல்ல சாட்சி உண்டாக வேண்டும். நம்மை நேசிக்கிறவர்கள் மாத்திரமல்ல, நம்மை விரோதிக்கிறவர்களும் நம்மை குறித்து நல்ல சாட்சி சொல்ல வேண்டும். அதுதான் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. தேவன் அப்படிப்பட்ட கிருபைகளை நமக்கு தருவாராக. நம்முடைய வாழ்க்கையை தேவ சமூகத்தில் நாம் வைத்து ஆராய்ந்து பார்த்து இயேசுவை போல வாழ்வதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். யோவான் எழுதின 3ஆம் நிருபம் 5ஆம் வசனம். பிரியமானவனே, நீ சகோதரருக்கும் அந்நியருக்கும் செய்கிற யாவற்றையும் உண்மையாய் செய்கிறாய். நீங்களும் நானும் ஏதாவது ஒரு காரியத்தை செய்தால் அதை உண்மையாய் செய்கிறோமா? இங்கே வசனம் சொல்கிறது, நீ அந்நியருக்கும் சகோதரருக்கும் எதை செய்தாலும் உண்மையாய் செய்கிறாய். ஒருவேளை நம்முடைய சகோதரர்களுக்கு, நாம் நேசிக்கிறவர்களுக்கு, நம்மோடு இருக்கிறவர்களுக்கு நாம் உண்மையாய் செய்ய முடியும். அந்நியர்களுக்கு நாம் உண்மையாய் செய்ய முடியுமா? ஆண்டவர் இந்த நாளில் நம்மை பார்த்து சொல்கிறார், யாருக்கு செய்தாலும் எதை செய்தாலும் உண்மையாய் செய்வதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அந்நியர்களுக்கும் நம்மை அறியாதவர்களுக்கும் நமக்கு அறிமுகமானவர்களுக்கும் அறிமுகம் ஆகாதவர்களுக்கும் நாம் நேசிக்கிறவர்களுக்கும் நீங்களும் நானும் எதை செய்தாலும் உண்மையாய் செய்யும்படி அழைக்கப்படுகிறோம். இயேசு இந்த நாளில் அதை நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் நானும் இப்படிப்பட்ட உண்மையுள்ளவர்களாக இருக்கும் பொழுது தேவன் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிப்பார். தேவன் நம்மை குறித்து சாட்சி கொடுக்க வேண்டும். ஊழியக்காரன் நம்மை குறித்து சாட்சி கொடுக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்தார் நம்மை குறித்து சாட்சி கொடுக்க வேண்டும். ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு அர்ப்பணிப்போமா? அந்த கிருபை தேவன் தருவாராக. ஆமேன். ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் எங்களை குறித்து சாட்சி கொடுக்க வேண்டும். ஆண்டவரே, எங்களுக்கு முன்பாக இருக்கிற நீர் தந்த ஊழியக்காரர்கள் எங்களுக்கு சாட்சி கொடுக்க வேண்டும். எங்கள் குடும்பத்தார் எங்களை குறித்து சாட்சி கொடுக்க வேண்டும். நாங்கள் எதை செய்தாலும் அந்நியருக்கோ எங்கள் உடன் பிறந்தவர்களுக்கோ சகோதரர்களுக்கோ ஆண்டவரை நாங்கள் நேசிக்கிறவர்களுக்கோ எதை செய்தாலும் உண்மையாய் செய்ய வேண்டும் என்று நீர் எங்களுக்கு சொல்லித்தந்த பாடங்களுக்காக ஸ்தோத்திரம். அதை செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்தார். ஆமேன்.